கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து உபதேசம் வாங்கின பிறகு தான் வாழவே ஆரம்பிக்கிறேன். என்ன வாழ ஆரம்பிக்கல தெரியல, ஆரம்பிக்கிறேன். ஆனால் இந்த சமுதாயம் என்னை குற்ற உணர்வு ஆக்குமாகுது. நான் என்ன உபதேசம் கொடுத்தேன்னு யாருக்கும் தெரியாது. இல்லை, இப்போதான் வாழ ஆரம்பிச்சுக்கிறேன்னா அப்போ உபதேசம் எப்பேற்பட்டதா இருக்கான் தெரியல. இதில் வர இந்த சமூகம் வர என்ன ஆகுதே? என்ன சொல்றாருன்னா, இந்த ஆள்கிட்ட உபதேசம் வாங்காதீங்க, வாங்குனீங்கன்னா சமூகம் உங்களை என்ன பண்றா, குற்ற உணர்வு ஆக்கிட்டோன்னு நேராக சொல்லிட்டு போயிருக்கலாமா இல்லையா? என் வாயிலேயே சொல்ல வைக்கிறாரு. புரியுதா? பார்த்தா ப்ரொமோட் பண்ற மாதிரியே இருக்குது இல்லை. ஆனால் எப்படி சொல்லிக்கிறாரு அவரு? என் வாயிலே சொல்லணும், இது வரைக்கும் நான் வாழ உபதேசம் வாங்கின போய் தான் வாழ்கிறேன். ஆனால் இந்த சமூகம் என்ன பண்ணுது, என்ன குற்ற உணர்வு ஆக்குது. கிடையாது. நீங்கள் வேல்யூ பண்ணுற விஷயம் உங்களை என்ன பண்ணும், தாக்கும். நீங்கள் எதை வேல்யூ பண்ணுறீங்களோ அது உங்களை என்ன பண்ணா, நீங்கள் வேல்யூ பண்ணுறது விட்டுணும், அவ்வளோதான். பிரச்சனை எங்கடான்னா, நான் கையில் பாரத்தை தூக்கிட்டுனால தான் வெயிட் ஆகுது. வச்சிட்டா தூக்காத பாரம் எனக்கு ஒன்றும் இல்லை, பாரமே இல்லை. நான் தூக்காத வரைக்கும் அது என்ன இல்லை, பாரம் இல்லை. தூக்குனா தான் அது என்னாச்சு எனக்கு. உன்னை மதிச்சா தான் எனக்கு பாரம், மதிக்கலைன்னா நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசிட்டு பண்ணிட்டா பாரு. நாய் ஒன்று திட்டினுக்குது. ஆக்சுவலாக எங்கள் அப்பா சொன்னார், சோறு வைக்கலன்னா நான் என்ன பண்ணுமா, தட்டு வைக்கிறேன்ல, பத்தலைன்னா எந்த வந்து கொஞ்சம் ஊணுமா, சோறு சாப்பிட்டு பத்தலைன்னா எந்தனா வந்து கொஞ்சம் ஊ அப்படின்னுமா. நாய் எங்கள் அப்பா கேட்டுக்குது, எனக்கு கேட்கல. இப்போ நாயை பார்க்கும்போதெல்லாம் நான் குற்ற உணர்வு ஆயிடுவா. நான் சோறு ஒரு பருக்க கூட விட மாட்டேன் தட்டில். அது என்ன ஒன்றா பண்ணிட்டேன், அது ஏன் வேலை இல்லை. ஆனால் என்ன பண்ண மாட்டேன், விட மாட்டேன். இப்போ என்ன சொல்றீங்கன்னா, நான் உபதேசம் ஏதோ ஒன்று உனக்கு சொல்லி கொடுத்தேன், கரெக்ட். இது வரைக்கும் உனக்கு புரியாம வாழ்ந்த, இப்போ புரிஞ்சு வாழ்ற. முதல்ல நீ வாழாமலாம் இல்லை, அப்பவும் உனக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை இருந்தது. வாழ்தல் என்றால் தேர்ந்தெடுத்தல் உரிமை இருக்குது. மனிதனுக்கு எல்லாருக்குமே தேர்ந்தெடுத்தல் உரிமை இருக்குது. அம்மா பால் கொடுக்குறா, குடிச்சுன்னுக்குற, வானான்னா என்ன பண்ணலாம் நீ? அங்கேயே ஒரு நறுக்குன்னு கட்சின்னா அவளே விட்டுருவா. அம்மா குழந்தைங்களுக்கு புள்ள புள்ளாயிடுச்சுன்னா என்ன பண்ணா, பசியத்தான் நறுக்குன்னு கட்டி தான் விட்டுருவான்னா என்ன பண்ணும் தெரியுங்க பார்க்கலாம். பல்லு முளைச்சா கூட, பல்லு முளைச்ச விட பக்குவமாக குடிக்கிற பையன் மட்டும்தான் ரெண்டு வயசு மூணு வயசு வரைக்கும் குடிக்கும் அந்த குழந்தைங்க. பல்லு முளைஞ்சிச்சு நான் உனக்கு காட்டுறேன்னு திறமையை காமிச்சதுன்னு வச்சுக்கா, அவள் தான் உனக்கு ஏழு எட்டு மாசத்துலேயே பால் இருக்காது, அவள் தான் போடான்றுவா. அங்கேயே என்ன ஆயிட்டு நீ அங்கேயே தோத்து போயிடுவே. ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறான்னா எங்க ஜெயிச்சுக்கிறான்னு நினைக்கிறீங்க? அம்மா கிட்ட வீரியத்தை காட்டாம இருந்தது தான். அவ கிட்ட கண்டி நீ கட்சி காமிச்சிருந்தீங்கன்னா என்ன இருப்ப? வேப்பில எடுத்து தடவுவா, என்னென்ன இருக்குதோ உலகத்துல எல்லாத்தையும் தடவிடுவா, ஸ்டிக்கர் ஒட்டிப்பா, என்ன வேணா பண்ணுவா. அதுமா உன் கதை என்னதான்? அது கதை தான். அங்கே என்ன ஆயிட்ட நீ? கூறான பல்லு இருந்தா கூட நான் சும்மா சொல்றேன்னு வச்சுக்க பாருங்க. அப்போ ஒரு குற்ற உணர்வு எனக்கு எங்க வருது அப்படின்னு கேட்டா, நான் நடந்துக்கிற விதம் தான், நான் வேல்யூ பண்றது தான். நான் வேல்யூ பண்ணலேன்னா என்னுடைய பயிற்சி யாரையுமே வேல்யூ பண்ணக்கூடாதுன்றது தான். இந்த உபதேசமே என்னடான்னா, ஜாதி ஒரு மயிருக்கும் உதவாதுன்றுவேன், ஜாதிக்கு வேற ஒரு அர்த்தம் கத்துக்கணும் சொல்லி கொடுப்பேன், சாமி சிலை பொம்மைங்களுக்கெல்லாம் பேர் வேற சொல்லி கொடுத்துருவேன், புக்குங்கெல்லாம் இதான்டா திருப்பாவின்னு இதை தான் சொன்னானுங்க, இதுதான் மணிவாசகன்னு சொன்னானுங்க, இதுதான் மணிமேகலைன்னு சொன்னாங்க, நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன் உபதேசத்தை. இதுக்கு அப்புறமா கூட உனக்கு குற்ற உணர்வு வருதுன்னா அப்போ நான் தப்பு ஏதோ இல்லை, உன் காதில் ஏதோ ஒரு கோளாறு, நான் சொன்னதெல்லாம் கேட்கல போல. உபதேசம் வாங்கிட்டா உனக்கு என்ன வராது ஃபர்ஸ்ட்டு அப்படியே போய் தூங்க ஜாதியா அப்படின்னு தெரியும் தெரியுன்றவங்க கூட என்ன ஆயிடுவான் உபதேசம் வாங்கும்போது, தெரியாது தெரியாது தெரியாதுன்னுவான். நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், எதனா கேட்டால் கூட தெரியாதுங்க அப்படின்னுவான். முதல்ல தெரியும் தெரியும்னுவேன், நான் பேச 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 என்ன பண்ணுவான், யாரெல்லாம் உபதேசம் வாங்கல எல்லாருக்கும் தெரியும் தெரியாதுன்ட்டு. ஆமா தானே, தெரியாது ஒரு முடிவுக்கு வந்துடுவான். அப்புறமா உனக்கு வாழ்க்கையே எப்படி இருக்கா, யாருன்னா உன்னை குற்ற உணர்வாக்க முடியும், பிரச்சனையே அங்கே தான். என் உபதேசம் வாங்கிட்டா ஒரு ஆள் என்ன ஆயிடுறாங்கன்னா குற்ற உணர்வு ஆகிறது இல்லையா, குடும்பத்தில் குழப்பம் வந்துடும். முதல்ல திட்டி கிட்டி அதால சமாதானப்படுத்த முடியுமா? திட்டினா போடான்ருவா. ஆமாம், ஃப்ரிட்ஜில் பீஃப் வைப்பேன் என்ன உனக்கு, கவரில் தான் வச்சுக்கிறேன், என்ன அவுத்து போட்டு ஆடி நிற்குதே, நீ ஏன் அதையே பார்த்துன்னுக்குற, உனக்கு வேணுமா வந்து பழம் தானே, அதானே போனேன், ஏன் பீஃபை பார்த்த கேப்பா. குற்ற உணர்வு போயிடும். யாருன்னா குற்றம் பார்த்தா கூட அசிச்சு பேச. ஏன் பயிற்சி உபதேசம் எப்படி இருக்கான்? உபதேசம் வாங்கணும், யாருன்னா குற்ற உணர்வு ஆக முடியும்? குற்ற உணர்வு ஆக்க பார்க்கறதுக்கு ஐடியா வருவான். உபதேசமே குற்ற உணர்வு இல்லாமல் ஆக்கிறது தான். என் உபதேசமே என்னதான், சூத்த வெட்டின இந்த பொம்பளை வேற மாதிரி ஆயிட்டாயா? ஆ இல்லை இன்னும் சொல்கிறேன்னு நினச்சிக்க போற, நான் நீ ஏன் போய் போட்டு கொடுத்தா தான் ஆச்சு. சூத்த வெட்டுறதுன்னு என்ன தெரியுமா? இளநீர் எங்கே வெட்டுவாங்க? இளநீர் எங்கேயே வெட்டி குடிப்பீங்க? சூத்தை வெட்டி குடிச்சிட்டு என்ன சொல்லினுக்கிறீங்க? சூடு போயிடுச்சுன்னுக்கிறீங்க. இளநீர் எங்கே வெட்டினீங்க? வேற எங்கே வெட்டினீங்களா என்ன? தலை வெட்டி குடிக்கணும்னா அது பனங்கா, சூத்தை வெட்டி குடிச்சா அது தேங்காய். புரியுதா உங்களுக்கு? எங்கே குற்ற உணர்வு? இப்போ குற்ற உணர்வு வருமா? தேங்காய் பார்க்கும்போதெல்லாம் சூத்து சூத்துன்னு இப்போ நான் உங்களுக்கு குற்ற உணர்வு ஆகிட்டேனா? இப்போ சந்தோஷமா குடிக்க போறியா, குற்ற உணர்வோட குடிக்க போறியா? ஐயோ ஐயோ, இப்போ ரெண்டு சூத்து வெட்டு சொல்லலாமா சொல்லக்கூடாதா? தேங்காய் கடையில் போயிட்டு எப்போ ரெண்டு சூத்து அவன் தலை வெட்டினா என்ன ஆகும்? என்ன செதிரினையா? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? குற்ற உணர்வு எப்படி வரும்னு கேட்குறேன் நான். உபதேச பயிற்சி எடுத்துட்டு பிறகுன்னா வராதே, அதெல்லாம் சும்மா பேச்சு. உன்னை ஜாதியில் சேர்க்க முடியாது, எந்த ஜாதியிலுமே சேர்க்க முடியாது. ஐயய்ய சீச்சின்னு நீயே அந்த மாதிரி சொல்லியிருப்பேன் நான். லெஃப்ட் ரைட் வச்சு வாங்கி அனுப்பிச்சிருப்பேன். அம்மா ஜாதி பேர் சொல்லுவே இல்லை, அந்த ஆள் வேற எல்லாம் பண்ணுவான், நமக்கு எதுக்கு? ஆமாம், ஜாதின்னா வேற ஒன்று காது கேட்கும் அவனுக்குன்னுவான். நீ ஜாதி ஜாதின்னு இப்போ எனக்கு வேற ஒன்று கேட்டுனே இருக்கும். நான் ஒரு ஆம்பளை வந்துட்டுனா என்கிட்ட வராது. இல்லை, நீ ஜாதினா எனக்கு அதான் கேட்கும், எது எனக்கு இல்லை அதானே எனக்கு கேட்கும். நீ ஜாதினோன்னு எனக்கு டக்குன்னு ஐயோ புரியாத வரைக்கும் நீ போயிச்சின இல்லைன்னா குற்ற உணர்வு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.